அனைவருக்கும் வணக்கம். தேசிய காங்கிரசினுடைய ஐந்தாவது பகுதி சார்பாக திரு ஸ்டான்சாமி அவர்களுடைய நினைவேந்தலை தேசிய காங்கிரஸ் நடத்துகிறது. அவருடைய உயிருக்கான போராட்டம் நடத்திய காலத்திலிருந்து அவர் இறந்த நாளிலும் சரி, அவருடைய முதலாவது நினைவேந்தலும் சரி, இன்று ஐந்தாவது ஆண்டு நினைவேந்தலிலும் தேசிய காங்கிரஸ் கமிட்டி அவருடைய தியாகத்தை உயர்த்தி பிடிக்கிறது. அவர் ஒரு தமிழராக இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாமல் அவர் ஒரு இயேசு சபை துறவி. வடநாட்டிலே இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள், மலையக மக்களுடைய உரிமைக்காக போராடிய ஒரு போராளி. நீங்கள் இந்த பணியை செய்தால் நான் உங்களுடைய சபையை விட்டு விலக்கி விடுவோம் என்று அந்த சபைக்கு கூறினாலும் கூட, நான் எந்த மக்கள் மத்தியிலே விலக்கின்றோனோ, யாருடைய உரிமைக்காக நான் பாடுபடுகின்றனோ அவர்களோடு நான் நிற்பேனே ஒழிய ஒரு பாதுகாப்பான துறவியாக மடங்களுக்குள்ளே பங்களாவுக்குள்ளே இருக்க மாட்டேன் என்று சொல்லி முழுக்க முழுக்க அவர் மக்களோடு இருந்து சிறையிலே கூட அவர் வைத்த வேண்டுகோள், நான் இறப்ப இறக்கப் போவது உறுதி, நான் மருத்துவமனையிலே இறப்பதை விட நான் எந்த மக்களுக்காக வாழ்ந்தேனோ அந்த மக்கள் மத்தியிலே நான் உயிர்விட விரும்புகிறேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய இறுதி காலத்தை சிறையிலும் மருத்துவமனையிலும் அவர் கழித்தார். மோடி அரசாங்கத்தை பற்றி நாம் சொல்ல வேண்டியதில்லை. பொய் புகாரிலே சிறுபான்மை மக்களை செய்யாத குற்றங்களை எல்லாம் அவர் மீது சுமத்தி அவரை ஒரு குற்றவாளியாக சித்தரித்தார்கள். ஆனால் தற்போது வந்திருக்கக்கூடிய தீர்ப்பானது எல்லாமே பொய் புகார். அவர் மதீவில்லை, தீவிரவாதி என்றுதான் செயற்கையாக ஆவணங்களை புடுங்கி இருக்கிறார்கள் என்று அவர் இறப்புக்கு பின்னாடி அந்த உண்மைகள் வந்திருக்கிறது. இந்த தொண்ணூத்தாறு பகுதி தாயகமான இந்த மேட்டுப்பட்டியிலே அருள் தந்தை அவர்கள் சிறப்பாக திருப்பலியிலே அவரை பற்றி பேசி, ஒவ்வொரு துறவியும் ஒவ்வொரு குருவானவரும் இந்த ஸ்டான்சாமி போல இருக்க வேண்டும் என்று திருப்பலியிலே அவர் உரையாற்றினார். அவரே வந்து இங்கே முன்னின்று அனைத்து மக்களும் வேண்டி மெழுகுதிரியை ஏற்றி சென்றது மிக பொருத்தமான ஒரு காரியம். ஆக இந்து மக்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, முஸ்லிம் சகோதரர்கள் அனைவரும் இணைந்து தந்தை ஸ்டான்சாமி அவர்களுக்கு நினைவேந்தல் செய்வது மிகச் சிறப்பாக இருக்கிறது. இப்படியே ஒரு நிகழ்விலே நீங்கள் பங்கேற்று நாம் அத்தனை பேரும் அவரை வரவேற்று அவருக்கு நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். என்னோடு இந்த காரியங்களுக்கு முன்னின்ற ராஜப்பா அவர்கள் ஏற்கனவே தடுக்கிற அவருடைய கம்யூனிட்டி நாம் இந்த பகுதியில கொஞ்சம் வளர்த்தோம். இன்றைக்கு அவர் வந்து நினைவேந்தல் செய்ததால் தான் குருகுலம் அவருக்கு நான் நன்றி சொல்கிறேன். அதே போல காஞ்சி அவரோடு இருந்த நமது இளைய பொறுப்பாளர் சிறப்பாக இந்த பணியை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு
திண்டுக்கல் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய பகுதி ஐந்தாவது பகுதி சார்பாக ஃபாதர் திரு ஸ்டான் சாமி அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எதற்காக இந்த நினைவேந்தல் என்றால், மத்தியில் ஆளுகின்ற மோசடி மோடி அரசாங்கம், கொலைகாரன் மோடி அவர்கள் எழுபத்தி ஐந்து வயது எண்பத்தாறு வயது நிரம்பிய ஃபாதர் அவர்களை பழங்குடி மக்களுக்காக போராடிய ஒரு போராளி அவர்களை தவறான சித்தரிப்பு செய்து தீவிரவாதி என்ற முத்திரை குத்தி அவரை சிறையில் அடைத்து கொலை செய்தவன் இந்த மோடி அவர்கள். அவர் சிறையில் இருக்கும் போது அவருக்கு நோய் தொற்று ஏற்பட்டது, உடல் மிக பலவீனமானது. அப்பொழுது அவரால் தண்ணி குடிக்க இயலாது. அவர் உறிஞ்சு உறிஞ்சு குழாய் போல ஒரு டம்ளர் கேட்கிறார். அதை கூட கொடுக்க மனமும் இல்லாத கொலைகாரன் மோடியுடைய அரசாங்கம் அவரை சிறையிலே வைத்து கொலை செய்தது. ஆனால் அவர் கொலையாக இருந்தால் கூட தலைவர் நிக்கோலஸ் அவர்கள் சொன்னது போல பழங்குடி மக்களுக்காக, ஏழை எளிய மக்களுக்காக அவர் உயிரை விட்டிருக்கிறார். அவர் வந்த பாதையை நோக்கி, அவர் சென்ற பாதையை நோக்கி காங்கிரஸ் பேர் இயக்கம் செல்லும், ஏழை எளிய மக்களுக்காக எப்பொழுதும் போராடுவோம் என்று சொல்லி ஐயா ஃபாதர் ஸ்டான் சுவாமிகளுடைய புகழ் ஓங்குக என்ற கோஷத்தை இளைஞராக தம்பிமாரர்கள் இளைஞர்களுடைய தம்பிமாரர்கள் கோஷங்களை எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இல்லப்பா, கோஷம் போடுறோம், தப்பு இல்ல, புகழ் போடுங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஃபாதர் ஸ்டான் சாமி அவர்களுக்கு, காங்கிரஸ் கட்சி செலுத்துகின்ற
காங்கிரஸ் கட்சி செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பழங்குடி மக்களுக்காக,
பழங்குடி மக்களுக்காக,
பழங்குடி மக்களுக்காக,
பழங்குடி மக்களுக்காக,
ஏழை எளிய மக்களுக்காக,
ஏழை எளிய மக்களுக்காக
போராடி உயிர் விட்ட,
போராடி உயிர் விட்ட
ஃபாதர் ஸ்டான் சாமி அவர்களுக்கு,
ஃபாதர் ஸ்டான் சாமி அவர்களுக்கு
காங்கிரஸ் கட்சி செலுத்துகின்ற,
காங்கிரஸ் கட்சி செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பழங்குடி மக்களுக்காக,
பழங்குடி மக்களுக்காக,
ஏழை எளிய மக்களுக்காக,
ஏழை எளிய மக்களுக்காக
உயிர் விட்ட ஃபாதர்,
உயிர் விட்ட ஃபாதர்
ஸ்டான் சாமி அவர்களுக்கு,
ஸ்டான் சாமி அவர்களுக்கு
காங்கிரஸ் கட்சி செலுத்துகின்ற,
காங்கிரஸ் கட்சி செலுத்துகின்ற
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜெய் ஹிந்த்.
ஜெய்.
அப்படியே நிக்க போ, அப்படியே. எல்லாருமே ஆளுக்கு கொஞ்சம் பூ போட்டு கீழே மட்டும் பார்த்து கீழே கீழே.
பார்த்தா.